கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படி சொல்கிறது: உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் காணப்பட்டான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்படியே அவன் மரணத்துக்கு ஏதுவாய் காணப்பட்ட போது ஆண்டவரை நோக்கினான். ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று கர்த்தரை நோக்கி கதறினான் என்று நாம் பரிசுத்த வார்த்தையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக உண்மையும் மன உத்தமமுமாய் குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழுகின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவர் உன் கண்ணீரை கண்டு உனக்குள்ளே மிகப்பெரிய அற்புதத்தை செய்ய போதுமானவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நீ மரண பயத்தோடு கூட காணப்படலாம், அல்லது கண்ணீரோடு கூட காணப்படலாம். ஐயோ, என்னுடைய வேதனை எப்பொழுது முடியும் என்று சொல்லி நீ காத்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். நீ கர்த்தரை நோக்கி மன உத்தமத்தோடு கூட விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது ஆண்டவருடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய தேவன் எசேக்கியாவின் ஆயுசு நாட்களோடு கூட பதினைந்து வருடத்தை கூட்டினார், பெரிய அற்புதத்தை செய்தார். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, ஒருவேளை நீ கலக்கம் நிறைந்த ஒரு அனுபவத்திலே காணப்படலாம், அல்லது மரண பயம் உன்னை நெருக்கி கொண்டிருக்கலாம். கவலைப்படாதே. உன்னை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து கர்த்தரை நோக்கி பார். அவரை நோக்கி நீ கண்ணீரோடு ஜெபிக்கின்ற பொழுது அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை உன்னுடைய வாழ்க்கையிலே செய்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கு முன்பதாக குற்றமற்றவர்களாக ஆண்டவரை உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்கிறீர், வேதனைகளை நீக்கி போடுகிறீர், மரண பயத்தை நீர் எடுத்து போட்டு புது பலனை உண்டு பண்ணுகிறீர், அற்புதங்கள் செய்கிறீர். நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அப்படியே இந்த ஜனம் உம்மை விசுவாசித்து பெரிய அற்புதங்களை சுதந்திரத்தவர்களை கிருபைத்தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.